إن الحمد ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய கிருபையும் அன்பும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் தாலாவால் படைக்கப்பட்டிருக்கின்ற நானும் நீங்களும் நாளை மறுமையிலே எப்படியாவது சுவர்க்கம் சென்று விட வேண்டும் என்ற நோக்கத்திலே குறிக்கோளுடன் நாங்கள் எல்லாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கம் பற்றி மிகவும் சுருக்கமான முறையிலே இரத்தின சுருக்கமாக புகாரியிலே 2892வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு செய்தியை சொல்லுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மௌதிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னா ஹைரும் மினத் துன்யா வ மா ஃபீஹா. நாளை மறுமையிலே சுவர்க்கத்திலே ஒரு சாட்டையுடைய அளவு இடம் கிடைப்பதென்பது ஹைரும் மினத் துன்யா வ மா ஃபீஹா, இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து விடயங்களையும் விட மிகவும் சிறந்த ஒன்றாக காணப்படும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கம் பற்றிய ஒரு சுருக்கமான செய்தியை சொல்லி சொன்னார்கள். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, உறவினர்களே, எனவே நாங்கள் எல்லாம் நினைத்து பார்க்காத அளவுக்கு, எங்களுடைய எண்ணங்களுக்கு எட்டாத அளவுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் தாலா சுவர்க்கத்திலே பல சுகபோகங்களை, சுவண்டிகளை எங்களுக்காக செய்து வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட சுவண்டிகளில், இப்படியான இன்பங்களில் மிகவும் உன்னதமான ஒரு சந்தர்ப்பம் தான் நாளை மறுமையிலே நாங்கள் எல்லாம் பேசாத, நாங்கள் எல்லாம் நேரடியாக காணாத, அவர்களோடு சேர்ந்து வாழாத அல்லாவின் தூதரோடு நாளை மறுமையிலே சுவர்க்கத்தில் சேர்ந்து வாழுகின்ற, அவர்களோடு சுவனத்திலே உலா வருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே ஒவ்வொரு அடியார்களுக்கும் நாளை மறுமையிலே ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். எனவே இந்த சுருக்கமான இந்த குறுகிய நேரத்துக்குள் அல்லாவின் தூதரோடு நாளை மறுமையிலே சுவர்க்கத்திலே நானும் நீங்களும் உலாவர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹுடைய தூதர் என்ன காரியங்களை எமக்கு வழிகாட்டினார்கள் என்ற செய்தியை சுருக்கமாக பார்த்துக் கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரியிலே 15வது செய்தியாக ஒரு செய்தியை சொன்னார்கள். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வலதிஹி வ வாலிதிஹி வன்னாசி அஜ்மைன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களுக்கு உமது குழந்தைகளை விட, உமது பெற்றோர்களை விட, இந்த உலகத்திலே இருக்கின்ற அனைத்து மனிதர்களையும் விட விருப்பத்துக்குரியவராக மாறுகின்ற வரைக்கும் உங்களிலே எவரும் ஈமானை முழுமை பெற்றவராக, ஈமான் கொண்டவராக ஆக முடியாது என்ற மிகப்பெரிய ஒரு செய்தியை எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நாங்கள் முதலாவது அம்சமாக அல்லாஹ் அதிகமாக அன்பு கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார். திடீரென ஒரு மனிதர் வந்து புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது இந்த செய்தி 3688வது செய்தியாக, யா ரசூலல்லாஹ் மத்தஸா, மறுமை நாள் எப்போது வரும்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்ட பொழுது அல்லாஹுடைய தூதர் திரும்பி கேட்கின்றார்கள், வமாதா அஅதத்த லஹா, மறுமை சம்பந்தமாக கேட்கின்றையே, மறுமை எப்போது வரும் என்று கேட்கின்றாயே, மறுமைக்காக எதனை முற்படுத்தி வைத்திருக்கின்றாய், மறுமையை எதிர்கொள்வதற்கு உனக்கு தைரியம் இருக்கின்றதா என்றவாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க அந்த மனிதர் சொல்லுகின்றார், லா ஷைய இல்லா அன்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலா, எந்த ஒன்றுமே கிடையாது யா ரசூலுல்லாஹ், இருந்தாலும் நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஆழமாக நேசிக்கின்றேன் என்ற செய்தியை சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு சொன்னார்கள், அந்த மஅமன் அஹ்பப்த, நீ யாரை நேசித்தாயோ, நீ யாரை ஆழமாக விரும்பினாயோ அவர்களோடு நாளை மறுமையிலே ஒன்றாக உலா வருவாய், ஒன்றாக வாழுவாய் என்ற செய்தியை சொல்லுகின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இந்த சபையிலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுக்கெல்லாம் தெரியும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 10 வருடங்கள் ஹிதுமத் செய்தவர், பெண்களுக்கெல்லாம் தியாக பெண்மணியாக வாழ்ந்த உம்மு சுலைம் என்று சொல்லக்கூடிய சஹாபா பெண்மணியுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு மகன்தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் அந்த சபையிலே இருக்கின்றார்கள். உடனே அவர்கள் சொல்லுகின்றார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஃபமா ஃபரிஹ்னா பிஷையின் ஃபரஹனா பிகௌலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்த மாமன் அஹ்பப்த. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மாமன் அஹ்பப்த, நீ யாரை விரும்புகின்றாயோ அவர்களோடு நாளை சுவர்க்கத்திலே இருப்பாய் என்ற செய்தியை சொன்னார்களே, இந்த வார்த்தையை கேட்ட பொழுது அப்படி நாங்கள் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைந்தோம் என்ற செய்தியை சொல்லிவிட்டு அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஃபஅன உஹிப்புன் நபிய வ அபா பக்கர் வ உமர், நான் அபூபக்கரையும் உமரையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஆழமாக நேசிக்கின்றேன், அவர்களோடு நாளை மறுமையிலே சுவர்க்கத்திலே வாழ ஆசைப்படுகின்றேன் என்று எல்லாம் அல்லாஹ்வின் தூதரோடு சேர்ந்து வாழ்வதற்கு முதலாவது நாங்கள் மேற்சொன்ன விஷயங்களிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், அல்லாஹ்வுடைய தூதரை அதிகமாக நேசம் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தாண்டி எங்களுக்கு இலகுவான முறையிலே நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய தூதரோடு சேர்ந்து வாழ்வதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு வழிகாட்டிய விடயங்களில் ஒன்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன வகாஃபிலுல் யதீம் ஃபில் ஜன்னதி, நானும் யாரெல்லாம் அனாதைகளை பராமரிக்கின்றார்களோ, அனாதைகளுக்கு யாரெல்லாம் சரியான வாழ்வளிக்கின்றார்களோ அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இரண்டு விரல்களை செய்கை காட்டி சொன்னார்கள், கஹாதேன், இவ்வாறு சுவர்க்கத்திலே நாங்கள் நெருக்கமாக காணப்படுவோம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சொன்னார்கள். உலகத்திலே 2017ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஒரு அறிக்கை சொல்லுகின்றது, 14 செகண்டுக்கு ஒரு தடவை ஊட்டச்சத்து குறைபாடின்றி, ஊட்டச்சத்து குறைபாட்டின் மூலமாக ஒரு மரணம் ஏற்படுகின்றது உலகத்திலே. உலகத்திலே கிட்டத்தட்ட 15 கோடிக்கு மேல அனாதைகள் வாழ்வதாக எங்களுக்கு இந்த அறிக்கை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்கள், எனவே எங்களுக்கு யாரெல்லாம் அல்லாவின் மூலமாக அருள் பாலிக்கப்பட்டிருக்கின்றோமோ அவர்கள் ஏழுமானவர்கள் நாங்கள் அனாதைகளை எடுத்து பராமரிக்க வேண்டும், அனாதைகளை சரியான முறையிலே பராமரிக்க வேண்டும். அப்பொழுது நாளை மறுமையிலே யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய சந்தர்ப்பம் அல்லாவின் தூதரோடு சேர்ந்து வாழுகின்ற சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஆல ஜாரியத்தைனி ஹத்தா தபுலுகா, முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது 2631வது செய்தியாக, யாருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருந்து அந்த இரண்டு பெண் குழந்தைகளையும் சரியான முறையிலே அழகாக மார்க்கத்தை கொடுத்து வளர்க்கின்றார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஜாஅ யௌமல் கியாமத்தி, நாளை மறுமையிலே நானும் அவரும் இதற்கும் அவர்களுடைய இரண்டு விரல்களையும் நடுவிரலையும் ஆட்காட்டி விரலையும் சேர்த்து காட்டி இவ்வாறு சுவனத்திலே காணப்படுவோம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எமது குழந்தைகளை சரியான முறையிலே வளர்க்க வேண்டும். எமது குழந்தைகளுக்கு மார்க்கத்தை கொடுத்து நாளை மறுமையிலே நான் சுவர்க்கத்திலே அல்லாஹ்வின் தூதரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்ற நோக்கத்துக்காக எமது குழந்தைகளை சரியான முறையிலே நாங்கள் எல்லாம் வளர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். கடைசியாக ஒரு செய்தியை, ஒரு சம்பவத்தை கூறி முடித்துக் கொள்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட யுத்தம் அஹ்ஸாப் யுத்தம் நடைபெற இருக்கின்றது. ஹந்தக் யுத்தம் என்று சொல்வார்கள், அகல யுத்தம் என்று. மிகவும் கடுமையான குளிர்காலம், மிகவும் கடுமையான இருள் நேரம். இந்த யுத்தத்திலே ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கலந்து கொள்கின்றார்கள். எதிரிப்படை சாதாரணமான ஒரு படை கிடையாது. அபூ சுஃபியான் கலந்து கொண்ட, அவர்கள் தலைமை தாங்கிய, இஸ்லாத்துக்கு முன்னராக தலைமை தாங்கி வழி நடத்தியது அந்த யுத்தம். மிகப்பெரிய யுத்த தந்திரங்கள் கொண்டவர். யுத்தம் ஆரம்பமாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு விடுக்கின்றார்கள், காபிர்களுடைய பக்கம் சென்று உளவு பார்த்து வர வேண்டும், யாராவது வாருங்கள். ஒரு தரம் சொல்லுகின்றார்கள், மீண்டும் சொல்லுகின்றார்கள், காபிர்களுடைய பக்கம் சென்று உளவு பார்த்து வர வேண்டும் என்று 3 தடவைகள் சொல்லுகின்றார்கள். யாரும் வருவதாக இல்லை. காரணம் என்னவென்றால் மிகவும் கடுமையான குளிர்காலத்தில் அந்த யுத்தம் நடந்தது. மிகவும் கடுமையான இருள் சூழ்ந்த அந்த நேரத்திலே இந்த யுத்தம் நடைபெற்றது. யாருமே வருவதாக இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கை காட்டி, யா ஹுதைஃபா கும், ஹுதைஃபாவை எழுந்து சென்று உளவு பார்த்து வாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள், வழி கிடையாது, செல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன போது எழும்பி எதிர்த்தரப்புக்கு அபூ சுஃபியானுடைய தரப்பை நோக்கி செல்லுகின்றார்கள். காபிர்களுடைய படையை நோக்கி சென்று ஒரு வழியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கட்டளைக்கேற்ப ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உளவு பார்க்க சென்று விட்டார்கள். சலசலப்பு ஏற்படுகின்றது. அந்த எதிர் தரப்புக்கு மத்தியிலே, காபிர்களுக்கு மத்தியிலே சலசலப்பு ஏற்படுகின்றது. யாராவது வந்து விட்டார்கள் என்ற விஷயம் தெரிய வருகின்றது. அபூ சுஃபியான் ஒரு யுக்தியை சொல்லுகின்றார். எமது கூட்டத்துக்குள் ஒரு கருப்பாடு நுழைந்திருக்கின்றது, அவரை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக யுத்த தந்திரங்களை மேற்கொள்கின்றார். சொல்லுகின்றார், உமக்கு பக்கத்திலே இருக்கின்றவர்களுடைய கையை பிடித்து நீங்கள் யார் என்று அவருடைய பெயரை கேளுங்கள். அவரை பெயர் சொன்னவுடன் அவர் எமது தரப்பினரா அல்லது அல்லாவின் தூதருடைய தரப்பிலிருந்து வந்திருக்கின்றாரா என்ற செய்தியை புரிந்து கொள்ளலாம் என்ற நோக்கத்துக்காக, அவரை பிடித்து விடலாம் என்ற அந்த காரணத்துக்காக இப்படி ஒரு யுக்தியை சொல்லுகின்றார்கள். அல்லாவின் தூதரால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களும் சாதாரணமானவர்களாக இருந்து விடுவார்களா? உடனே அவர்கள் அபூ சுஃபியான் சொன்ன செய்தியை அவர்கள் நடைமுறைப்படுத்துகின்றார்கள். ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பக்கத்திலே இருந்த நபருடைய கையை பிடித்து உமது பெயர் என்ன என்று கேட்கின்றார்கள். அவர் பெயரை கூறியவுடன் நீ எமது திரும்பி வந்து விடுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இதிலே நாங்கள் என்ன பார்க்க வேண்டும் என்றால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வந்தவுடன் இவருக்கு தனது போர்வையை போர்த்து விட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையிலே சுவர்க்கத்தில் அல்லாஹ்வின் தூதரோடு இருக்கின்ற பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக அங்கு நன்மாராயம் கூறினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, உறவினர்களே, பாருங்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு தியாகத்துக்கு மத்தியிலே உயிரையெல்லாம் பணயம் வைத்து நாளை மறுமையிலே சுவர்க்கத்தில் அல்லாஹ்வின் தூதரோடு வாழ வேண்டும் என்ற நோக்கத்துக்காக எல்லாம் நாங்கள் தியாகம் செய்ய அனாதைகளை சரியான முறையிலே பராமரித்து நடத்துவோம். நாளை மறுமையிலே வல்ல ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் அல்லாஹ்வின் தூதரோடு சுவனத்திலே உலா வருவதற்கான சந்தர்ப்பத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.